அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வீடியோவிலே STC pay account எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோன் எடுத்து அதில் ப்ளே ஸ்டோரில் போய் STC pay அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. உங்களுக்கு STC pay அந்த அப்ளிகேஷன் வந்து வரும். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டன் காட்டும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கெட் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காணிக்கும். அதுக்குள்ளே போங்க. போனீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேலே STC pay அப்படின்னு சொல்லி இருக்கும். ஃபஸ்ட்டு காலத்தில் உங்களுக்கு வந்து please enter your phone number அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை இதில் கொடுத்து நீங்கள் வந்து என்ட்ரு கொடுத்துருங்க. நீங்கள் என்ட்ரு கொடுத்த உடனே அது அடுத்த பேஜுக்கு போகும். போனோடனே உங்களுடைய ஐடி நம்பர் கேட்கும். உங்களுடைய இகாமா நம்பரை வந்து நீங்கள் அதில் கொடுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் your date of birth கேட்கும். நீங்கள் இகாமாவில் இருக்கக்கூடிய அந்த டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து நீங்கள் வந்து கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்த உடனே உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து கிரியேட் STC pay passcode, அதாவது உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கணும். நீங்கள் வந்து நம்பராகவே கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அடுத்து வந்து அதே பாஸ்வேர்டை ரீஎன்ட்ரி கேட்கும், அதையும் கொடுங்க. அதுக்கடுத்து நீங்கள் கொடுத்த உடனே logging in with face ID அப்படின்னு சொல்லி கேட்கும். வேணும்னா கொடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்ருங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிரும். ஆனால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னு சொல்லி அதில் வந்து காட்டும். கம்ப்ளீட் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை வந்து க்ளியராக நீங்கள் வந்து கொடுக்கணும். ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் நீங்கள் வந்து கொடுக்கணும். உங்களுடைய இன்ஃபர்மேஷனில் ஃபஸ்ட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து கேட்பாங்க. அந்த டேட் ஆஃப் பர்த்தை கொடுங்க. அடுத்து உங்களுடைய இமெயில், அது வந்து ஆப்ஷனல் தான். இமெயில் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடவும் செய்யலாம், பிரச்சனை இல்லை. அடுத்து சோர்ஸ் ஆஃப் இன்கம், அதில் வந்து நீங்கள் ப்ளீஸ் செலக்ட் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த காலத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து சில கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து இன்கம் ரேஞ்ச், அது வந்து என்ன அப்படிங்கிறதையும் ப்ளீஸ் செலக்ட் அப்படிங்கிற காலத்தில் போய் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அதில் வந்து ப்ரைவேட் செக்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த எம்ப்ளாய்மெண்ட் செக்டரில் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கிடுங்க. அடுத்தது வந்து எம்ப்ளாயர் நேம், நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணி கொடுத்துக்குங்க. அடுத்து உங்களுடைய ப்ரொஃபஷன், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய சப்மிட்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கு பிறகு கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் அப்டேட்டட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வரும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பேஜுக்கு போனீங்கன்னு சொன்னால் மறுபடி கேட்கக்கூடியது கம்ப்ளீட் ஐடி வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு கேட்கும், சில பேருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து நீங்கள் ஃபோன் நம்பர் என்ட்ரு கொடுக்கும்போதே அது என்ன செஞ்சிடும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபிகேஷன் ஆயிரும். அப்படி ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்ஷர் ஓடிபி வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து எஸ்டிசி கஸ்டமர் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அதை வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ஷர் வெரிஃபிகேஷன் மூலமாக கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். அதை வந்து நீங்கள் கீழே வந்து கண்டினியூ அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதில் கொடுத்து நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போது ஓடிபியை கொடுத்து நீங்கள் என்டர் கொடுத்தோன்னே your ID verified அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு பிறகு நீங்கள் கீழே உள்ள டன் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுடைய STC pay account முழுவதுமாக கம்ப்ளீட் ஆகிவிட்டது. இப்போ நீங்கள் இதில் இருந்து என்ன செய்யலாம், உங்களுடைய ஊருக்கு எளிமையாக பணம் அனுப்பலாம். இன்னும் பல பெனிஃபிட்டு இதில் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோக்களில் தகவலாக நம்ம இன்ஷா அல்லாஹ் கொடுக்குறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிறருக்கும் பயனளிக்கணும் அப்படிங்கிற விதத்தில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.